பெண் என்னும் பேதை. இது என் அனுபவத்தினால சொல்லப்படுற கதைங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில ஏதாவது பாதிப்பு இருந்தாலோ இல்லை அதை நான் சொல்லணும்னு தோணாலோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதை அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஏ கமலா, என்னடி உனக்கு குழந்தை பிறந்திருக்காமே, சொல்லவே இல்லை. ஆமா, என்னத்த சொல்றது, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. இதை நான் எல்லார்ட்டையும் சொல்லணுமா? ஏண்டி, நம்மளே பொம்பளை தான், நமக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா இது சந்தோஷமா சொல்ல வேண்டியது இல்லையா? ஆமா, நம்ம படுற கஷ்டம் பத்தாதா, நம்மளால ஒரு பிள்ளை கஷ்டப்பட போதே நினைக்கலதான்க்கா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏண்டி அப்படி சொல்ற, உனக்கு திறமை நிறைய இருக்குடி, உன் பிள்ளைய நல்லா பாத்துக்குவ. என் பிள்ளைய பாத்துக்கிறது கஷ்டம்னு நான் சொல்லலக்கா, இந்த பாழா போன உலகத்துல வளர்க்கறது தான் கஷ்டம்னு நான் சொல்றேன். முள்ளு மேல சேலை பட்டாலும் சேலை மேல முள்ளு பட்டாலும் சேதாரம் என்னைக்குமே சேலை தாங்க. சேலைய பொண்ணாவும் முள்ள ஆணாகவும் கருதுற உலகத்துல நானே தெரியாம பிறந்துட்டேன். என் பிள்ளையும் இப்ப பிறந்துருச்சு. அது ஆம்பளை பிள்ளைன்னா கூட பரவாயில்லைங்க, பொம்பளை பிள்ளைங்க. அந்த பிள்ளை பட போற கஷ்டத்தை என் கண்ணால பார்க்க போறேனே நினைக்கையிலதாங்க என் வயிறு எரியுது, நெஞ்சு பதைக்குது. பிறந்த உடனே சொல்லிட்டாங்க, எனக்கு அண்ணன் தம்பி கிடையாது, அக்கா மட்டும்தான். அந்த குழந்தைக்கு காது குத்த யார் மடியில உட்கார வச்சு குத்துறது, யார் மடியில உட்கார வச்சு மொட்டை அடிக்கிறதுன்னு. ஏங்க, உலகத்துல எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது மொட்டை அடிக்கிறதும் காது குத்துறதும் தான் இவங்களுக்கு பிரச்சனையா? நானே ஆறு வருஷம் குழந்தை இல்லாம குழந்தை பெற்றிருக்கேங்க. இதை யாருமே சந்தோஷமா கொண்டாட மாட்டேங்கிறாங்க. பொம்பளை பிள்ளை தானே அப்படின்னு சொல்றாங்க. மாமா இல்லாம இருக்கே இந்த பிள்ளைன்னு சொல்றாங்க. என் வீட்டுக்கார பத்து ம் ஆம்பளை நிரூபிச்சுட்டுடான்னு சொல்றாங்க. என்ன பார்த்து அம்மா உடம்ப பார்த்துக்கோ, நாங்க இருக்கிறோம்னு ஒரு வார்த்தை கூட யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.